தை மாத ராசி பலன்கள் இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்போது பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து விடுவோம் தை பொறுத்த பொறுத்தவரைகிற முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி திருக்கணிதத்தின் பிரகாரம் திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார் எப்போ வந்து சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்போவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க பனிரெண்டு ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பணப்பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குதுங்க சாமி ஃபண்டு ஃப்ளோ இல்லை வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை பணம் காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது தங்கவே மாட்டேங்குது இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம் அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம் இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டிருக்கேன் சாமி நம்ம கல்லால் இன்னைக்கு இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல அல்லது நம்ம அக்கௌண்டில் இருந்தது நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு பத்து லட்சரூபா இல்லை வந்து பத்து ரூபா பணம் இருந்துகிட்டு இருக்குங்க இவன் பணம் வெளியில தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம் அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாது யாராவது கொண்டு வந்து இருந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாத வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமை இருக்குது அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது இது உங்கள் ராசின்னு இல்லைங்க பனிரெண்டு ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது ஏன்னா பணம் வந்து மொத்தமாக போய் லாக் ஆகிடுச்சு எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாகிடுச்சு வருமானம் குறைஞ்சு போச்சு இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும் அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டுருக்கக்கூடிய இன்கம் கட் ஆயிருக்கும் ஒரு வீட்டு வாடகை வந்துட்டுருக்கலாம் ஒரு நாலு வீடு வாடகை வருது ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க ஒரு எழுபது வயசாக இருப்பாங்க ஒரு நாலு வீட்டு வாடகை ஒரு இருபதாயிரூவா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும் அவங்களுக்கு வேறு எதுனா ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டுருக்கும் அப்போ போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்போ ஒரு வரியில பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது பன்னெண்டு ராசி அப்போ இனிமேல் எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக அன்பர்களே இந்த குரு வக்ரன் இவர்த்தி அடைஞ்சிட்டாரு சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க குறிப்பாக சனி சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள் புதன் அஸ்தங்கம் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம் டபுள் டிகிரி படிக்கிறது ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது வெளிநாடு போகிறது டாக்டரேட் பண்ணுறது எம்எஸ் பண்ணுறது எம்டி பண்ணுறது பிஹெச்டி பண்ணுறது இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க நாற்பத்தஞ்சு வயசில் கூட ஒரு படிக்கலாம் அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான் அல்லது ஜேஇஇ எழுதுகிறான் அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான் இதைப்போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும் டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம் டீச்சராக இருக்கலாம் பிரின்ஸிபலாக இருக்கலாம் இவங்களை கூட சிறப்பான எதிர்காலம் அமைது தனித்தனியாக சொல்லிகிட்டே போவோம்னா வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே மிதனத்தை பொறுத்த வரையில் இந்த தை மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது நல்ல ஒரு யோகமான மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் எட்டாம் இடத்தில் சூரியனோடு இணைகிறார் தை மாசம்னா சூரியன் எங்க இருப்பார் மகரத்துல இருப்பார் சனியுடைய வீட்டில் இருப்பார் அதே சமயம் உங்க ராசிநாதன் புதன் பகவான் அஸ்தங்கம் பெற்றிருக்கிறார் அப்ப கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய மாதமாகவும் படிப்புக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது எனதுமை மிதனராசி அன்பர்களே குறிப்பா மாணவ செல்வங்கள் என் பையன் டென்த்து படிக்கிறான் என் பையன் டுவெல்த்து படிக்கிறான் அல்லது நீட் எக்ஸாம் எழுத போகிறாங்க ஜேஇ ஐஐடி சம்மந்தமான அந்த மாதிரி எக்ஸாம் எழுத என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போகிறாங்க சிஏ எழுத போகிறாங்க இப்படி கல்வி கேள்விகள் சம்மந்தமாக அல்லது வெளிநாடு போகிறாங்க ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறாங்க ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க டாக்டர்ஸ் படிக்கிறாங்க எம்எஸ் எம்டி எம்ஃபில் எம்டெக்கு இன்னும் அதுக்கு மேலே இன்னும் அதுக்கு மேலே அப்படின்னா நான் ஐஏஎஸ் ட்ரை பண்றேன் ஐபிஎஸ் ட்ரை பண்றேன் நான் எக்ஸாம் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறேன் இந்த மாதிரி எல்லாம் கல்வி சம்பந்தமான மாணவ செல்வங்களாக நீங்கள் இருப்பீர்களேயானால் சிறந்து விளங்குவீர்கள் என மிதுன ராசி நேயர்களே அல்லது நான் ஜாப் போயிட்டு இருக்க சாமி நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் வேலைக்கு போயிட்டு நான் ஒரு ஹையர் ஸ்டடிஸ் பண்ணுறேன் ஒரு எக்ஸ்ட்ரா கோர்ஸ் பண்ணுறேன் புரியுதுங்களா ஒரு ஒரு டிகிரி முடிச்சுட்டேன் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன் அதுக்கு மேலே நான் ஒரு ஹையர் ஸ்டடிஸ் பண்ணுறேன் சாமி அதை பண்ணிட்டேன் எனக்கு ஒரு நல்லா குரோத் இருக்கும் நான் பண்ணலாமா அதை நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எதுனா எனக்கு வேலை கிடைக்குமா இந்த மாதிரி உங்களுடைய ராசிநாதன் எட்ல மறைஞ்சிட்டாருன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது இந்த தை மாசத்தை பொறுத்தவரையிலே கல்வி கேள்விகளில் ஞானங்களில் வாக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அபரிமிதமான வெற்றியை பெறக்கூடியவர்கள் நம்முடைய மிதுனராசி என்பர்கள் என் பொண்ணு வெளிநாட்டில் டாக்டருக்கு படிக்கிறாங்க அல்லது என் பையன் அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் உக்ரைன் சம்பந்தப்பட்ட இடத்துல கூட நம்ம முன்கூட்டியே சொன்னோம் சில உருவில ஒரு சில ஆபத்துகள் இருக்கு நிச்சயமா நீங்க முதலராசி என்பர்கள் ரீகால் பண்ணி பசங்களை கொஞ்சம் கூப்பிட்டு வந்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் ஆனால் இப்போ சொல்ற ஒரு நல்ல சூழ்நிலை பிள்ளைகளுக்கான படிப்பு அது பிள்ளைங்களாக இருக்கலாம் பெரியவங்களாக இருக்கலாம் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம் வேலையில இருக்கிறவங்களாவே இருக்கலாம் இப்போ கூட பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவர் பார்த்தீங்கன்னா அரசியல் இருக்கிறாரு திரும்பவும் அந்த அரசியல் செய்வது எப்படின்னு வெளிநாடு போய் படிச்சுட்டு வர்றாரு அப்போ படிப்புக்கு ஒரு வயசோ பதவியோ தடையாக இருக்காது அதைப் போல் மிதன ராசி என்பர்களே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீர்கள் இப்படி கூட சொல்கிறேன் அதை நீங்கள் ஒரு அட்வொகேட்டாக இருக்கீங்க ஒரு பார் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு எலிஜிபிலிட்டியும் ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு உள்ளே போயிடுவீங்க டாக்டரேட் முடிச்சிருக்கீங்க இன்னும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டால் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆகிடலாம் அதை பாஸ் பண்ணிடுவீங்க அல்லது வெளிநாட்டில் போய் டாக்டருக்கு படிச்சுட்டு வந்திருக்கீங்க இந்தியன் கவுன்சில் ஆஃப் மெடிக்கல்ஸ் இங்கே வந்து ஒரு எக்ஸாம் எழுதணும் எழுதினா பாஸ் பண்ணிடுவீங்க புரியுதா நீங்கள் முப்பது வயசாக கூட உங்களுக்கு இருக்கலாம் அப்போ அதை போல் உங்களுக்கு ஏதாவது அறிவு சார்ந்து படிப்பு சார்ந்து அல்லது தேர்வுகள் இருக்குமே ஆனால் அதில் எல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல் கலைத்துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறைனா எல்லா வந்துடும் சினிமா துறை மீடியா துறை சோசியல் மீடியா விளையாட்டு பரதம் இன்னும் தமிழக கலைகள் எல்லாம் உள்ள வந்துடணும் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் இந்த தை மாதம் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்றாங்க சார் நாங்கள் வந்து ஒரு பரதநாட்டியம் கிளாஸ் வச்சிருக்கோம் சார் எல்லாமே ட்ரெடிஷ்னலாக சொல்லி தரோம் எங்கள்கிட்ட ஒரு முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க எவ்வளோ முன்னூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க எவ்வளோ பெரிய விஷயம் ஸோ ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தாங்க இப்போ அது குறைஞ்சி போச்சு சார் த்ரீ ஹண்ட்ரட் இருக்காங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க நல்லா வரும் என்னெல்லாம் தரீங்க எல்லாமே ட்ராயிங் சொல்லித்தரும் சொல்லித் சொல்லித்தரும் வயலின் சொல்லித்தரும் கீபோர்டு சொல்லித்தரும் ட்ரன்ஸு சொல்லித்தரும் பரதம் மெயினாக சொல்லித்தரும் வாய்ப்பாட்டும் சொல்லித்தரும் ஃப்ரூட்ஸ் அதாவது சொல்லித்தரும் ஃப்ரூட்ஸ் சொல்லித்தரும் அப்போது கலைத்துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் நீங்கள் ரைட்டராக இருக்கலாம் கதாசிரியராக இருக்கலாம் மியூசிக் டைரக்டராக இருக்கலாம் காமெடியனாக இருக்கலாம் ஆக்டர்ஸாக இருக்கலாம் டேரக்டராக இருக்கலாம் ப்ரொடியூசராக இருக்கலாம் எடிட்டராக இருக்கலாம் கேமராமேனாக இருக்கலாம் சி அது சார்ந்த அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் லைட்மேனாக இருக்கலாம் அந்த இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் வாடகைகளாக இருக்கலாம் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் அப்ப சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருப்பீர்களேயானால் என மிதுன ராசி அன்பர்களே இந்த மாதம் சினிமா துறையை அல்லது கலைத்துறையை பொறுத்த வரையில நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் சார் தை பிறந்தா வழிபுறக்கும்னு சொல்லுவாங்க சார் அப்போ உண்மையா கலைத்துறையை சார்ந்த நண்பர்களே அடுத்து அடுத்து வரக்கூடிய மாதங்கள் அனைத்தும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி முழுவதுமே உங்களுக்கு சிறப்பா இருக்க போது சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு விட இருபத்தஞ்சு உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்க போது கை நிறைய சம்பளம் கை நிறைய வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது கலைத்துறையை சார்ந்த நண்பர்களே அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் ஏன் இந்த மூணு பேரை சொல்றோம் சனி வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் சனி சூரியன் சனி ராகு சூரியன் ராகு அரசியல் அரசாங்கம் சட்டதிட்டங்கள் அப்போ யாரெல்லாம் அரசு அதிகாரிகளாக இருக்கிறீர்களோ ஒரு ஐஏஎஸ்ஆக்கலாம் ஐபிஎஸ் ஆக இருக்கலாம் அல்லது செக்ரட்டரி சேர்மேன் டைரக்டர் இன்னும் எத்தனையோ போஸ்டிங்ஸ் இருக்கு கவர்மெண்ட்ல உயர் பதவிகள் காவல்துறை அதிகாரிகள் மிதனராசியில எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிவிட்டு மாட்டிக்கிறாங்க அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு அக்யூஸ்ட் அந்த அக்யூஸ்டை பிடிச்சி ஒரு கொஞ்சம் கண்டிச்சிருக்குற அதை ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு காவல்துறை அதிகாரிகள் அடித்தார்கள் அடிக்காமல் என்ன பண்ணுற அவன் எப்படி அவன் திருந்துவான் மழை போட்டால் கூட்டு போக முடியும் வாத்தியம் வச்சு வாங்க சார் அப்படின்னு ஆசிச்சு போக முடியும் அப்போ அது ஒரு பெரிய விஷயமாச்சு உடனே அவர் நம்ம கிட்ட வாராகிட்டு வராங்க சாமி வாராகி தான் காப்பாற்றணும் அப்போ அந்த மாதிரி காவல்துறையில எத்தனையோ இடர்பாடுகள் உள்ளது தன்னுடைய வேலையை சுயமா செய்ய முடிய மாட்டேங்குது காவல்துறை அதிகாரிகள் அல்லது இராணுவத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் கவர்மெண்ட்ல எந்த வேணாலும் இங்க ஜாப்ல இருக்கலாம் உயர் பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள் அல்லது தனியார் துறையில உயர் பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள் அப்ப அதுபோன்று அரசியல் தலைவர்கள் அரசியலிலே ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் அதுல நல்ல போஸ்டிங்ல இருக்கக்கூடியவங்க அதே போலத்தான் பணங்காசு பைனான்ஸ் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் பணங்காசு கொடுத்து வாங்கக்கூடியவங்க அந்த தொழில் செய்ய கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்சன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அப்போ இந்த மூவருக்குமே கூட இடர்பாடுகள் இருக்குது பிரச்சனைகள் இருக்கு அல்லது நீங்கள் டாக்டராக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம் ராகு கெமிக்கல்ஸ் ஃபார்மா இண்டஸ்ட்ரி அப்போ அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவராக நீங்கள் இருப்பீர்களேயானால் அதுவும் உங்களுக்கு அதில் ஏதேனும் பிரச்சனைகள் ஆனால் அந்த தொழிலில் நிம்மதி பிறக்கும் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே அப்ப இந்த தை மாசத்தை பொறுத்தவரையிலே மிதுன ராசி என்பர்களுக்கு ராசிநாதன் எட்டில் அமைந்தாலும் ஒரு சில தொழில் அமைப்புகளுக்கு உயர்ந்த நிலையில் உள்ளது அப்போ நீங்க என்னை பற்றி சொல்லலையா சாமி எங்களை பற்றி பேசவே இல்லையே எவ்வளோ அழகா சொல்றீங்களே அப்படின்னு உங்களுக்கு குறைகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி